Lion Desert King dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Taste Daily. Taste the Daily.
பாதி பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சினாவே வந்து என்னமோ அட்வைஸ் பண்ணுறாங்க, மக்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண. ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் இருக்கவங்களும் நீங்கள் அட்வைஸ் பண்ணி உங்களுள்ள ஒரு பாலிசி நீங்கள் கொண்டு வந்து நம்ம கட்சியில் விசிகேல யாருமே இனிமேல் வந்து குடிக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அப்புறமா நீங்கள் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தணும். நாங்களும் அதே கொள்கையை கொண்டு வரோம். பிஜேபியில் யாரும் வந்து எந்த தவறும் செய்கிறது கிடையாது. நாங்கள் எல்லாம் வரும் பொழுது இந்த ஷாக்கா இந்த ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் போயிட்டு தான் வரோம். அப்போ வந்து அண்ணன் திருமா அவர்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் கட்சியில் ஃபஸ்ட்டு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுங்க. நம்ம கட்சியில் ஒரு தொண்டனாக இருக்கணும், இல்லை ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு தலைவனாக இருக்கணும்னா நம்ம யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, மாநாட்டுக்கு வரும்பொழுது யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, அட்லீஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ரெசல்யூஷன் போட்டு வரணும். இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குது. அந்த நேரத்தில் இந்த சார்ஜ் ஷீட்லாம் தேவையில்லாத ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அனைத்து கட்சியுமே கூப்பிட்டுருக்காரு. பாஜகவுக்கும் பாமக மட்டும் அழைப்பு கொடுக்கலன்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அது என்னன்னா அது ஒரு பெரிய ட்ராமா, அது ஒரு ட்ராமா கோஷ்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ராமாவில் வந்து யார் பங்கேற்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கலாம், ஐயா டாக்டர் ஐயாவாக இருக்கலாம், பாமகவில் அவங்கெல்லாம் இன்னைக்கு பிடிச்ச கொள்கையை அவங்க வந்து இந்த மது ஒழிப்புன்றது வந்து கிட்டத்தட்ட அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கக்கூடிய கொள்கை. நீங்கள் இன்னைக்கு திடீர்னு என்ன சார் உங்களுக்கு ஞானம், இந்த திடீர்னு வந்து உங்களுக்கு ஞான உபதேசம் வருது பார்த்தீங்களா? அண்ணன் திருமா அவர்கள் எங்கே இருக்கிறாரு? திமுக கட்சியில் வந்து அலைன்ஸில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு முதலமைச்சருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு? ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நேராக முதலமைச்சர் வீட்டுக்கு போகலாம். ஏங்க நாளையிலேருந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து இந்த சாராயமே இருக்கக்கூடாதுங்க, எல்லா கல்லு கடை எல்லா கடையும் மூடுங்க, லிக்கர் ஷாப்லாம் மூடுங்கன்னு அவர்கிட்ட போய் வலியுறுத்தலாம். இந்த மாநாடு இதுக்கு ட்ராமா தானே. அதனால தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் உங்க கட்சியில நீங்க சொல்லுவீங்களா யாருமே அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? விசிக்கில் சொல்லி உங்க தொண்டர்கள் இருப்பாங்களா? அது கேள்வி கேள்விக்குறி. அதான் சொல்லி ஒரு பெரிய டிராமா. அவர் வந்து எவ்வளவு சீட்டு நெகோஷியேட் பண்றாரு அது நல்லா தெரியுது. யார் அதிகமாக கொடுப்பாங்களோ அந்த சைடு போவார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதுக்கான ஒரு இதுதான் தவிர ஒன்றும் திமுக அது பெருசாக ஒன்றும் கவுண்டர் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, பெருசாக மதிச்ச மாதிரி தெரியல. அவர் முன்னாடியிலேருந்து திமுகவினுடைய அலையன்ஸில் அவருக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பெக்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சும்மா அங்கே ஒட்டிட்டு இருக்காரு அவ்வளோதான்.
நேற்று அந்த மகாவிஷ்ணுடைய அவரோட அலுவலகத்துல நேற்று ஃபுல்லாக ரைட் பண்ணிருக்காங்க போலீஸ். அதுல சில ஆவணங்கள்லாம் நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், அவர் பெரிய தீவிரவாதி, அவர் நூறு பேரை கொன்னுட்டாரு, அவர் பாம்பெல்லாம் போட்டார் எல்லா இடத்துலையும். ஏங்க கோயம்புத்தூர்ல வந்து அவ்வளோ பெரிய பாம்பு போட்டால் அதுவே வந்து சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொன்னவங்க தானேங்க இவங்கெல்லாம் இந்த திமுக ஆட்சி. என்ன மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டாரு? ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூலில் போய் ஏதோ ஒன்று பேசுறாரு, வார்ன் பண்ணி விடுங்க, உங்களுக்கு பிடிக்கல. அப்ப ஏங்க நீங்கள் எத்தனை காலேஜில் எத்தனை ஸ்கூலில் நீங்கள் போய் பேசுறீங்க?
ஓசி சோறுன்னு சொல்றீங்களா? அது காலேஜில் தானேங்க நடந்தது. ஒரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது தான் சொல்றேன். ஓசி சோறு ஓசி பஸ்ன்னு சொல்லி சொன்னாரா சொல்லலையாங்க? இப்போ அவர் மேல கேஸ் போட்டீங்களா நீங்க? சொல்லுங்க, அவர் மேல கேஸ் போட்டீங்களா? இந்து கடவுள்கள் இல்லைன்னு சொல்லி தி தீகாக்காரங்க எத்தனை ஸ்கூல்ல காலேஜில் வந்து பேசுறாங்க. இந்த பெரியார் இது இவங்க இந்த இந்த டிகே திராவிட கழகம் ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்களே, என்ன யூனிவர்சிட்டின்னா அது? ஈவி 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 ராமசாமி நாயக்கருடைய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கே, பெரியாரா ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த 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 யூனிவர்சிட்டியில என்ன சொல்லி கொடுக்குறாங்க? நீங்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் சரியா? அரசாங்க பள்ளி கொடுங்க. நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்கறேன், அவர் யார் அலோவ் பண்ணீங்க ஸ்கூல் உள்ள? அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஹெச்எம் நான் இல்லைன்ட்டாங்க, அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி நாங்கள் இல்லைன்ட்டாங்க. யார் அலோவ் பண்ணது? நான் சொல்றேன், நான் குற்றச்சாட்டு சொல்றேன், அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லி தான் நடந்திருக்குன்றது எங்களுடைய செய்தி. நீங்க தான் அலோவ் பண்ணிருக்கணும். ஏன்னா அவர் உங்களை தான் வந்து பார்த்து லெட்டர் கொடுத்துருக்காரு. கொடுத்துருக்காரா? லெட்டர் வெளியே வந்திருக்குல்ல. அமைச்சரை ஈஸியா பார்த்துட முடியுமா? நான் ஜேர்னலிஸ்ட் உங்களை கேட்கறேன், நீங்க சொல்லுங்க. அமைச்சரை அலுவலகத்துல ஈஸியா பார்த்துட முடியுமா? அவரோட கான்ஸ்டிடுவன்சில பார்த்துடலாம் சார். அலுவலகத்துல நீங்க வந்து உங்களோட ஆபீஸ்ல அவ்வளவு ஈஸியா பாத்துட முடியுமா? அப்பாயின்மெண்ட் கேட்டா எதுக்கு பாக்குறீங்க, எந்த விஷயத்துக்காக வரீங்க, ஆயிரத்தி எட்டு கேட்பாங்க, என்ன கொடுக்க போறீங்க எல்லாம் கேட்பாங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு அமைச்சர் உங்களை அவ்வளவு ஈஸியா வந்து பாக்குறாங்கன்னா மொத்தத்துல வந்துங்க இந்த அரசாங்கமே வந்துங்க டிராமா தாங்க. நான் பாத்தீங்களா, இது ரீசெண்டாக கூட நீங்க பாத்துருக்கலாம். இப்போ பேரா ஒலிம்பிக்ஸ்ல இருபத்தொன்பது மெடல் நம்ம அடிச்சோம் கரெக்டா இந்தியாவில். ஆனா மெடலே அடிக்காம ஒருத்தர் வந்து கப்பு வாங்கிட்டு போனாரு முதலமைச்சர்கிட்ட, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுதான் இந்த அரசாங்கம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கிரிக்கெட் மேட்ச்ல பாகிஸ்தானோட ஜெயிச்சேன்னு சொல்லி ஒரு கப்பு வாங்கிட்டு முதலமைச்சர்கிட்ட பரிசு வாங்கிட்டு போனார், ஞாபகம் இருக்கா? கப்பு. அதுதான் இவங்களுடைய இது. இவங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸும் கிடையாது, இவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷனும் கிடையாது. சும்மா drama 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 drama. ஏங்க நீங்க யூஎஸ்க்கு போயிருக்கிறாருல்ல முதலமைச்சர், இவ்வளோ என்ன பண்றாரு? எங்க தலைவர் படிக்க போயிருக்கிறாரு மூணு மாசம், அவர் படிக்க போறேன்னு சொல்லி போனாரு மூணு மாசம். ஏங்க பிரதமர் போனாவே ரெண்டு நாள் தானேங்க அங்க வேலை. நாட்டினுடைய பிரதமர் போனாவே, ஜனாதிபதி போனாவே, ஜனாதிபதி அவர்கள் நிறைய டூர் போறாங்க, போனா ஒரு நைட்டு தான் இல்ல ரெண்டு நைட்டு தான் இருப்பாங்க யூஎஸ்ல, அதுக்கு மேல வேலை கிடையாது. சொல்லுங்க, பிரதமர் ஒரு வாரம் இருந்ததுக்கு நீங்க எங்கேயா சொல்றீங்களா? பிரஸ் சொல்லுங்க, கிடையாது. முதலமைச்சர் போய் என்னங்க முப்பது நாள், எத்தனை நாள் ஆச்சுங்க? எங்க தலைவர் போது ஒரு நாள் முன்னாடி போனார், இருபத்தி ஏழாம் தேதி என்னமோ போனார். போய் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகுதானே, இருபது நாள் மேல ஆக போகுதுங்க, இருபது பதினெட்டு நாள் ஆகுதுன்னு வச்சுக்கிங்களா, what ever it is. இவ்வளவு நாள் என்ன பண்றீங்க? கேட்டா ரெண்டாயிரம் கோடின்றீங்க, மூணாயிரம் கோடின்றீங்க. அது தமிழ்நாட்டில் உட்காந்து நீங்க எடுத்துடலாமேங்க. சந்திரபாபு நாயுடு நம்ம பக்கத்துல இருக்கிறாரு சிஎம், அவரு ஆந்திரால உட்கார்ந்த இடத்துல இருந்து டெய்லி ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி எடுத்துட்டு இருக்கிறாரு உட்கார்ந்த இடத்துல இருந்து. நீங்க என்னடானா நீங்க அங்க போய் உட்காந்துக்கிட்டு என்னமோ நடக்குதுங்க தமிழ்நாட்டுல. தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான எந்த சூழ்நிலையும் இந்த திராவிட கட்சிகள் பண்ணவே இல்லைங்க. இதை மாத்தி அமைக்கிறதுக்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி வர்றதுக்கான எல்லா வேலைகளும் மெம்பர்ஷிப் டிரைவெல்லாம் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு, ரொம்ப இதுவாக போயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு லட்சம்லாம் தாண்டிட்டோம்னு சொல்லி சொல்றாங்க தமிழ்நாட்டில். ஒரு கோடி உறுதியாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க. ரொம்ப நன்றி, thank you. ஒரு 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 சீர்திருத்தத்தை கொண்டு வந்துட்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னோட கொண்டு வரணும். ஏன்னா பாதி பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சினாவே வந்து என்னமோ அட்வைஸ் பண்ணுறாங்க, மக்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண. ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் இருக்கவங்களும் நீங்கள் அட்வைஸ் பண்ணி உங்களுள்ள ஒரு பாலிசி நீங்கள் கொண்டு வந்து நம்ம கட்சியில் VCK ல யாருமே இனிமேல் வந்து குடிக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அப்புறமா நீங்கள் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தணும். நாங்களும் அதே கொள்கையை கொண்டு வரோம். பிஜேபியில் யாரும் வந்து எந்த தவறும் செய்யறது கிடையாது. நாங்கள்லாம் வரும் பொழுது இந்த ஷாக்கா இந்த ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் போயிட்டு தான் வரோம். அப்போ வந்து அண்ணன் திருமா அவர்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் கட்சியில் ஃபஸ்ட்டு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுங்க. நம்ம கட்சியில் ஒரு தொண்டனாக இருக்கணும், இல்லை ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு தலைவனாக இருக்கணும்னா நம்ம யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, மாநாட்டுக்கு வரும்பொழுது யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, அட்லீஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ரெசல்யூஷன் போட்டு வரணும். இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குது. அந்த நேரத்தில் இந்த சார்ஜ் ஷீட்லாம் தேவையில்லாத ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அனைத்து கட்சியுமே கூப்பிட்டுருக்காரு. பாஜகவுக்கும் பாமக மட்டும் அழைப்பு கொடுக்கலன்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அது என்னன்னா அது ஒரு பெரிய ட்ராமா, அது ஒரு ட்ராமா கோஷ்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ராமாவில் வந்து யார் பங்கேற்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கலாம், ஐயா டாக்டர் ஐயாவாக இருக்கலாம், பாமகவில் அவங்கெல்லாம் இன்னைக்கு பிடிச்சாங்களா இந்த கொள்கையை? அவங்க வந்து இந்த மது ஒழிப்புன்றது வந்து கிட்டத்தட்ட அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கக்கூடிய கொள்கை. நீங்கள் இன்னைக்கு திடீர்னு என்ன சார் உங்களுக்கு ஞானம், இந்த திடீர்னு வந்து உங்களுக்கு ஞான உபதேசம் வருது பார்த்தீங்களா? அண்ணன் திருமா அவர்கள் எங்கே இருக்கிறாரு? திமுக கட்சியில் வந்து அலைன்ஸில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு முதலமைச்சருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு? ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நேராக முதலமைச்சர் வீட்டுக்கு போகலாம். ஏங்க நாளையிலேருந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து இந்த சாராயமே இருக்கக்கூடாதுங்க, எல்லா கல்லு கடை எல்லா கடையும் மூடுங்க, லிக்கர் ஷாப்லாம் மூடுங்கன்னு அவர்கிட்ட போய் வலியுறுத்தலாம். இந்த மாநாடு இதுக்கு ட்ராமா தானே. அதனால தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் உங்கள் கட்சியில் நீங்கள் சொல்லுவீங்களா யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? VCK ல சொல்லி உங்கள் தொண்டர்கள் இருப்பாங்களா? அது கேள்வி கேள்விக்குறி. அதான் சொல்லி ஒரு பெரிய ட்ராமா. அவர் வந்து எவ்வளோ சீட்டு நெகோஷியேட் பண்ணுறாரு அது நல்லா தெரியுது. யார் அதிகமாக கொடுப்பாங்களோ அந்த சைடு போவார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதுக்கான ஒரு இதுதான் தவிர ஒன்றும் திமுக அது பெருசாக ஒன்றும் கவுண்டர் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, பெருசாக மதித்த மாதிரி தெரியல. அவர் முன்னாடியிலேருந்து திமுகவினுடைய அலையன்ஸில் அவருக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பெக்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சும்மா அங்கே ஒட்டிட்டு இருக்காரு அவ்வளோதான்.
நேற்று அந்த மகாவிஷ்ணுடைய அவரோட அலுவலகத்துல நேற்று ஃபுல்லாக ரைட் பண்ணிருக்காங்க போலீஸ். அதுல சில ஆவணங்கள்லாம் நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், அவர் பெரிய தீவிரவாதி, அவர் நூறு பேரை கொன்னுட்டாரு, அவர் பாம்பெல்லாம் போட்டார் எல்லா இடத்துலையும். ஏங்க கோயம்புத்தூர்ல வந்து அவ்வளோ பெரிய பாம்பு போட்டால் அதுவே வந்து சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொன்னவங்க தானேங்க இவங்கெல்லாம் இந்த திமுக ஆட்சி. என்ன மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டாரு? ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூலில் போய் ஏதோ ஒன்று பேசுறாரு, வார்ன் பண்ணி விடுங்க, உங்களுக்கு பிடிக்கல. அப்ப ஏங்க நீங்க எத்தனை காலேஜில் எத்தனை ஸ்கூலில் நீங்க போய் பேசுறீங்க? ஓசி சோறுன்னு சொல்றீங்களா? அது காலேஜில் தானேங்க நடந்தது. ஒரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது தான் சொல்றேன். ஓசி சோறு ஓசி பஸ்ன்னு சொல்லி சொன்னாரா சொல்லலையாங்க? இப்போ அவர் மேல கேஸ் போட்டீங்களா நீங்க? சொல்லுங்க, அவர் மேல கேஸ் போட்டீங்களா? இந்து கடவுள்கள் இல்லைன்னு சொல்லி தி தீகாக்காரங்க எத்தனை ஸ்கூல்ல காலேஜில் வந்து பேசுறாங்க. இந்த பெரியார் இது இவங்க இந்த இந்த டிகே திராவிட கழகம் ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்களே, என்ன யூனிவர்சிட்டினா அது?
ஈவி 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 ராமசாமி நாயக்கருடைய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கே, பெரியாரா ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த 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 யூனிவர்சிட்டியில என்ன சொல்லி கொடுக்குறாங்க? நீங்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் சரியா? அரசாங்க பள்ளி கொடுங்க. நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்கறேன், அவர் யார் அலோவ் பண்ணீங்க ஸ்கூல் உள்ள? அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஹெச்எம் நான் இல்லைன்ட்டாங்க, அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி நாங்கள் இல்லைன்ட்டாங்க. யார் அலோவ் பண்ணது? நான் சொல்றேன், நான் குற்றச்சாட்டு சொல்றேன், அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லி தான் நடந்திருக்குன்றது எங்களுடைய செய்தி. நீங்க தான் அலோவ் பண்ணிருக்கணும். ஏன்னா அவர் உங்களை தான் வந்து பார்த்து லெட்டர் கொடுத்துருக்காரு. கொடுத்துருக்காரா? லெட்டர் வெளியே வந்திருக்குல்ல. அமைச்சரை ஈஸியா பார்த்துட முடியுமா? நான் ஜேர்னலிஸ்ட் உங்களை கேட்கறேன், நீங்க சொல்லுங்க. அமைச்சரை அலுவலகத்துல ஈஸியா பார்த்துட முடியுமா? அவரோட கான்ஸ்டிடுவன்சில பார்த்துடலாம் சார். அலுவலகத்துல நீங்க வந்து உங்களோட ஆபீஸ்ல அவ்வளவு ஈஸியா பாத்துட முடியுமா? அப்பாயின்மெண்ட் கேட்டா எதுக்கு பாக்குறீங்க, எந்த விஷயத்துக்காக வரீங்க, ஆயிரத்தி எட்டு கேட்பாங்க, என்ன கொடுக்க போறீங்க எல்லாம் கேட்பாங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு அமைச்சர் உங்களை அவ்வளவு ஈஸியா வந்து பாக்குறாங்கன்னா மொத்தத்துல வந்துங்க இந்த அரசாங்கமே வந்துங்க டிராமா தாங்க. நான் பாத்தீங்களா, இது ரீசெண்டா கூட.